Thank you. ராதாபுரம் பால்காவில் உள்ள சித்தாறு பட்டணங்கால்வாயில் உடனடியாக பாசனத்திற்காக தண்ணீர் விட வேண்டி மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களிடம் சந்தித்து நாங்கள் மனுவை கொடுத்திருக்கின்றோம் எங்களுடன் மாவட்ட கழகத்தினுடைய இணை செயலாளர் திசைநிலை பேரூர் பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவி திருமதி ஜான்சி ராணி அவர்களும் வள்ளியூர் தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் பால் அவர்களும் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் லாசர் அவர்களும் ராதாபுரம் மேற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அந்தோணி அமலராஜா அவர்களும் இணைந்து மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களை நேரில் சந்தித்து உடனடியாக சித்தாறு பட்டணம் கால்வாயில் தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்ற கோரிக்கை மனுவை ராதாபுரம் தாலுகாவில் குளங்களுக்கு சிட்டாறு பட்டணம் கால்வாயில் தண்ணீரை திறந்து விடுவதன் மூலம் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும் அதோடு மட்டுமல்லாமல் ராதாபுரம் தாலுகாவில் இருக்கின்ற நூத்தி சின்ன சின்ன கிராமங்களுக்கும் குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்கின்ற ஒரு முக்கியமான கால்வாயாக சித்தாறு பட்டணம் கால்வாய் விளங்கிக் கொண்டிருக்கின்றது வருடா வருடம் ஜூன் மாதம் பதினாறாம் தேதி கண்டிப்பாக ராதாபுரம் கால்வாயில் இருக்கின்ற சித்தாறு பட்டணம் கால்வாயில் தண்ணீரை திறந்து விடுவது நடைமுறை இந்த ஆண்டு ராஜாபுரம் தொகுதியில் பருவமழை பொய்த்துவிட்ட காரணத்தினாலும் பொதுமக்களுக்கு குடிநீர் பற்றாக்குறை நிறைய ஏற்பட்டுள்ள காரணத்தினாலும் வழக்கமான நடைமுறையாக இருக்கின்ற ஜூன் பதினாறு திறக்காமல் காலத்தை கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள் போதிய அளவிற்கு பேச்சுப்பாறை அணையிலே அணையினுடைய கொள்ளளவு நிறைந்து இருக்கின்றது ஆனால் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு அதே இருந்து தண்ணீரை திறந்து விட்டிருக்கின்றார்கள் ஜூன் பதினாறாம் தேதி ராதாபுரம் அமைந்திருக்கின்ற பட்டணம் கால்வாய்க்கு அதை திறந்திருக்க வேண்டும் காலதாமதத்திற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக அதை கண்டிக்கின்றோம் எனவே உடனடியாக மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்கள் நடவடிக்கை எடுத்து உடனடியாக தண்ணீரை திறந்து விடுவதன் மூலம் அனைத்து கிராமத்தில் இருக்கின்ற குடிநீர் பற்றாக்குறை மட்டுமல்லாமல் விவசாயத்தை நம்பி இருக்கின்ற இரண்டாயிரத்திற்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களும் அதுபோல சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலங்களுக்கும் பாசன வசதியும் பெறும் என்பதனை நேரத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம் இன்னொரு முக்கியமான விஷயம் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வீட்டிருந்த காலகட்டத்தில் பழையாறு சுசீந்திரத்தில் இருந்து வீணாக கடலில் கலக்கின்ற நீரை பம்ப் ஸ்டேஷன் அமைத்து கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தைந்து கோடி ரூபாய் செலவில் ராதாபுரம் வறட்சியான பகுதி எனது அந்த விவசாய பெருமக்களுக்காக அங்கிருந்து அந்த கடலில் வீணாகும் நீரை படையாறில் இருந்து பம்ப் மூலம் மேலே ஏற்றி ராதாபுரம் தொகுதிக்கு கொண்டு வருவதற்கான மிகப்பெரிய ஒரு உன்னதமான திட்டத்தை மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தந்தார்கள் அந்த திட்டம் இன்றைக்கு கிடப்பில் போடப்பட்டு உள்ளது என்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் அந்த திட்டத்தையும் உடனடியாக நிறைவேற்றி தர ஆவணம் செய்ய வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றோம் நன்றி வணக்கம்